அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அதில் முதல் செய்தியாக இந்த வரக்கூடிய இந்த வீடியோவை நல்லா கவனிங்க. குவைத் ஜிலீப் கைதான் மற்றும் சட்டவிரோதமாக சந்தைகளை வைத்திருந்தவர்களை அகற்றியது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர். அதாவது இது எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னால், மூலை முடுக்கெல்லாம் போய் என்ன செஞ்சுருக்காங்கன்னா சோதனை போட்டிருக்காங்க ஜிலீப் சுவைக்கில் கைத்தான் பகுதியில். முடுக்கு முடுக்காக சென்று இந்த காட்சிகள்லாம் பாருங்கள், எவ்வளவு நுண்ணுரிவாக நம்மளுடைய குவைத் அரசாங்கம் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இது சட்டவிரோதமான குற்றங்க, சரிங்களா? இது சட்டவிரோதமான குற்றம். இந்த மாதிரி தப்புகளை நம்மளுடைய சகோதரர்கள் யாரும் செய்ய வேண்டாம் என்று இந்த அழகிய தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறிய லாபம் இருந்தாலும் உங்கள் லைஃபையே என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் முற்றிலுமாக மூடி விடுகிறது. நீங்கள் என்ன செய்றீங்க, கைது செய்யப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை இதில் சொல்கிறோம். மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விசா மீறுபவர்கள் வந்து 115 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் 3 பேர் வந்து தேடப்பட்டவர்கள் வந்து இந்த தேடல் வேட்டையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. மற்றொரு செய்தி இன்றைக்கி முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை இன்றைக்கி நம்ம ஃபேமிலி விசா எடுக்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் குவைத் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் உள்ள அதாவது சுகாதார வசதிகள் தற்காலிகமாக விசிட் விசாவில் வாட்டுக்கு வருபவர்கள் நாட்டுக்கு வர்றவங்க வந்து என்ன செய்யுது, சேவைகளை வழங்காது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கு. அப்போ நம்ம விசிட் விசாவில் கொண்டு வரக்கூடியவங்களை என்ன செய்யலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு அவல நிலை. மேலும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நீங்கள் என்ன செய்யணும், நல்ல கட்டு செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இந்த செய்திகளை நீங்களும் புரிந்து கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி குவைத்தில் அதிர்ச்சியூட்ட உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்து மக்களில் 25% வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. மேலும் ஒரு சந்தோஷமான செய்தி, குவைத்தில் விளைந்த வாழைப்பழங்கள் இப்பொழுது முதல் சந்தையில் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அடுத்தது வந்து இன்றைக்கி செய்திகளில் வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க, சேலரி வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு வீட்டு தொழிலாளிக்கு அப்படின்னு. எல்லாருக்கும் இல்லைங்க, வெளிநாட்டில் உள்ள பிலிப்பைன்ஸ் வீட்டு தொழிலாளர்களுக்கு அதாவது பாதுகாக்க DMW ஊதியத்தை உயர்த்தியிருக்கிறது. அதாவது USD 400 இருந்ததுலேருந்து USD 500 மாற்றப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. மேலும் நம்மளுடைய அனைத்து விதமான விஷயங்களையும் கண்காணித்து நாம் செயல்பட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். காரணம், குவைத்து நாளுக்கு நாள் தன்னுடைய சட்டத்தை அதாவது கடினமான முறையில் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. அவங்க தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்து